வணக்கம். நான் யாருன்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. லட்சக்கணக்கான நோயாளிகளுக்கு, எலும்பு முறிவு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து லட்சக்கணக்கான நோயாளிகளை குணப்படுத்தி பெரும் புகழோடும் பெரும் நற்பெயரோடும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வடபழனி புத்தூர்கட்டு போனன் ஜாயின் சென்டரின் பாரம்பரிய வைத்தியர் நிறுவருமான R.S.Velumani. இந்த வீடியோ மூலமா பொதுமக்கள் நலன் கருதி ஒரு அறிவிப்பை ஒண்ணு வெளியிடுறேன். எங்களுடைய வைத்தியசாலையில் ஒரு பையனை வேலைக்கு சேர்த்திருந்தோம். அந்த பையன் BSMS படிச்சிருந்ததுனால அவருக்கு எலும்பு முறிவு கட்டுக்கட்டும் சிகிச்சை முறையை சொல்லிக் கொடுக்க முயன்றோம். ஆனா அந்த பையனால முழுமையா பின்பற்ற முடியல, யாருக்கும் சிகிச்சை அளிக்க முடியல. ஏன்னா அவருக்கு முகவாதம், நடுக்குவாதம் உள்ளது. நடுக்குவாதம்னா அந்த துணியை பிடிச்சு சுத்த முடியாது, கை ஆடும். முகவாதம் நடுக்குவாதம் இருந்தா ஞாபக மறதி இருக்கும். சிகிச்சை முறையை சொல்லிக் கொடுப்பதை கேட்டு மூளையில் பதிய வைத்து வர்ற நபர்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு உடம்பில் அவருக்கு ஆரோக்கியம் இல்லை. ஞாபக மறதி பிரச்சனை, முகவாதம், நடுக்குவாதம் இருப்பதனால் என்னதான் எவ்வளவோ அவருக்கு சிகிச்சை முறையை சொல்லி கொடுத்தோம், அவரால் புரிய முடியவில்லை, சிகிச்சையை முறையாக படிக்க முடியவில்லை. இந்த காரணத்தினால் அவரை வேலையிலிருந்து நீக்க வேண்டியதாயிருச்சு, வெளியேற்ற வேண்டியதாயிருச்சு. ஆனால் பொறாமை கொண்ட அந்த பையன் பேராசை கொண்டு நான் வடபழனியில் சிகிச்சை அளித்தேன், என்னிடம் சிகிச்சைக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அவரை நம்பி உங்களது கை கால்களை கொண்டு கொடுத்து விடக்கூடாது. வடபழனியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தினந்தோறும் திருப்பதி ஏழுமலையானை தரிசித்து எலும்பு முறிவு இன்றைக்கு யாருக்குமே ஏற்படக்கூடாது அப்படி என்று வேண்டி, எலும்பு முறிவு ஏற்பட்டால் அவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளித்து சீக்கிரமாக குணமாக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு பணியாற்றுகிறார்கள். அப்படி மருத்துவர்களை தான் இங்க கொண்டு இயக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் ஒரு முகவாதம் நடுக்குவாதம் உள்ள ஒரு நபரை வைத்து சிகிச்சை அளிக்க முடியுமா? உங்களது கை கால்கள் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தா அதை கொண்டு இந்த கை கால்களை அவர்கிட்ட கொண்டு கொடுப்பது பெரிய ஆபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வீடியோட நோக்கமே யாராவது இந்த வீடியோ பார்த்து பாதிப்படைஞ்சிடக்கூடாது. ஏன்னா வடபழனி வைத்தியசாலைங்கிற ஒரு வார்த்தையோட சொல்றார், நாங்க வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த வீடியோவை பார்த்தவங்க எலும்பு முறிவு ஏற்பட்டால் அந்த நபரை நம்பி ஏமாறக்கூடாது. தன் கால் கைகளை பாதுகாப்பான சிகிச்சை முறையை மேற்கொள்ளணும். வடபழனி வைத்தியசாலை உங்களுக்காக 24 மணி நேரமும் சீரும் சிறப்போடும் இயங்கிக்கிட்டு இருக்கு. எக்ஸ்ரே வசதி மற்றும் நவீன வசதிகளோட இயங்கிக்கிட்டு இருக்கு. எந்த நேரமும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எலும்புக்கு சிகிச்சை அளித்து உதவ மக்களுக்காக காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.